தியானம் செய்வது அவசியம் என்று தெரிந்துவிட்டோம். இந்த தியானத்தை செய்வதற்கு ஏதேனும் விதிமுறைகள் இருக்கிறதா என்று கூட உங்களுக்கு ஒரு கேள்வி எழலாம். எந்த விதிமுறையும் தியானம் செய்வதற்கு கிடையாது. இப்போது உடலின் மொழி என்பது முயற்சி, முயற்சியின்மை என்பது மனதின் மொழி. ஒரு சாப்பிட வேண்டும் என்றாலும் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்றாலும் இந்த உடலால் நாம் முயற்சி செய்ய வேண்டும். ஆனால் மனதின் நிலைப்பாடு என்ன? மனம் இருந்த இடத்தில் இருந்து கொண்டே இந்த உலகையெல்லாம் சுற்றி வந்து கொண்டிருக்கிறது. அந்த எண்ணங்களுக்கு நாம் தடை போடவும் முடியாது. எந்த முயற்சியும் இல்லாமல் அது நடக்கின்றது அல்லவா? மனதிற்கு ஒரு நியதி உண்டு. நாம் எதை எதிர்க்கிறோமோ அது நீடிக்கும். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், தியானத்தின் போது மனதில் உள்ள எண்ணங்களை ஒருபோதும் தடுக்க நினைக்காதீர்கள். ஆனால் மூன்று விஷயங்களை நீங்கள் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அது என்னவென்றால், I want nothing.